Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Sukra peyarchi பலன்கள். இந்த சுக்கிர பகவானானது மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா 21/8/2025. நவ கிரகங்களில் குருவுக்கு அடுத்தபடியாக ஒரு சுப கிரகம் என்று சொல்லக்கூடுவது இந்த சுக்கிர பகவான் தான் சொல்லுவோம். இந்த சுக்கிர பகவான் களத்திர காரகன், அதாவது திருமண காரக கிரகம். அனைத்து விதமான சுக போகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரனை தான் சொல்லணும். வீடு, வண்டி, வாகனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், அனைத்து விதமான கலைத்துறைக்கு சொந்தக்காரர், அதாவது அழகு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் ஒரு சொந்தக்காரராக இருக்கக்கூடியது சுக்கிர பகவான். ஸோ அப்பேற்பட்ட சுக்கிர பகவானானது கடகமனையில் வீட்டிலிருந்து 3 நட்சத்திரங்கள் வாலியாக பிரயாணம் பண்றார். அதாவது 21/8/2025 23/8/2025 வரை குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணி பலனை கொடுக்க போகிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 23/8/2025 3/9/2025 வரை பூசம் சனியினுடைய நட்சத்திரத்திலும், 4/9/2025 14/9/2025 வரை புதனினுடைய நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து பலன்களை கொடுக்க போகிறார். அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன்கள் எப்படி இருக்குங்கிறத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? 25 நாட்கள் 21/8/2025 14/9/2025 வரை சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் போய் அமர்கிறார். இந்த சுக்கிர பகவான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் சுக்கிர பகவான். அவர் 5ல் இருக்கார். அதே சமயத்தில் 8க்குரியவன் அட்டமாதிபதி, வலிவேதனை துக்கம் துயரத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சுக்கிர பகவான் தான். அவர் 5ல் உட்கார்ந்திருக்கார். பொதுவாக பாவ கிரகங்கள் ஒரு கேந்திர ஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு, சுப கிரகங்கள் கோணத்தில் இருக்கிறது சிறப்பு. ஸோ அந்த வகையில் கோணத்தில் தான் போய், திரிகோணத்தில் தான் போய் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறது சிறப்பு. அப்போ சுக்கிர பகவானால் பெரிய கெடுதல்கள் ஏற்படுத்தி விடுமா அப்படிங்கிறது நிச்சயமாக இல்லை. ஏன்னா சுக்கிரனும் புதனும் நண்பர்கள் தான். அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நிச்சயமாக குழந்தை சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியத்துல தடை செய்து கொண்டிருந்த மீனத்துக்கு இந்த தடவை, இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தை பாக்கியம், குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், குழந்தைகளுக்கும் உங்களுக்குள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்தாலும் தீர்த்து கொள்ளலாம். அல்லது குழந்தை பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்க முயற்சியால, ஒரு தைரிய வீரியத்தால எதையும் எடுத்து செய்து சாதனை புரியக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மீனத்துக்கு அமையும். இந்த 5 11 கனெக்ட் ஆச்சுன்னாலே இயற்கையாகிய இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் நல்லவைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் 8ஆம் இடம், அதாவது 8ஆம் அதிபதி 5ல் வந்து உட்கார்றாரா, அப்போ குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து போய் ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகளை நிறைய மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ குழந்தைகள் கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு 100 கிலோமீட்டர் டிராவல் பண்ணியாவது இருக்கக்கூடிய தன்மை, அல்லது அதர் ஸ்டேட்டில் படிக்கக்கூடிய தன்மை, அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் இருக்கிறது சிறப்பு தான். அதுக்கான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மீனராசி என்பர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் 8க்குரியவன், அதாவது அட்டமாதிபதி வலிவேதனை கொடுக்கக்கூடியவன் 5ஆம் இடம் என்கின்ற பதவி இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும். வழிகளை கொடுத்து கொண்டு சில காலகட்டமாக சில மாதங்களாக ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, ஒரு இடமாற்றம் கிடைக்கல என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மீனத்துக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சூரிய பகவானும் 6ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு உள்ளார். அப்போ ஒரு சிலருக்கு அதிகார வாய்ப்புகளை ஏற்படுத்தும், அட்மினிஸ்ட்ரேஷனை கொடுக்கும், அரசாங்க வேலைக்கு போகணுங்கிற உத்வேகம் ஒரு சிலருக்கு எழும்பும். என்ன மனசு மட்டும் பாதிக்கும். காலையில் ஒன்று நினைப்பீங்க, சாயந்தரம் அதை அப்படியே விட்டுருவீங்க, மாறிட்டே இருக்கும். உங்கள் மனசு ஸ்டெடி இருக்காது. அந்த மனம் மட்டும் ஒருநிலைப்படுத்தி நீங்கள் செய்துவிட்டால் நீங்கள் வெற்றியாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிலேயே உட்கார்ந்துருக்கார். ஒரு இருட்டு கிரகம் வந்து உட்கார்ந்துருக்கு. ஏழரை சனியில் ஜென்ம சனி வேற ஓடிட்டு இருக்கு. அப்போ மனசை மட்டும் பாதிக்கும். மனசு ஒரு நிலைப்படாது. மனசை ஒருநிலைப்படுத்தி செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபடுத்த வேண்டும். வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. அவசரப்பட்டு கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலை விட்டுறாதீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, சனி செவ்வாய் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப சனி செவ்வாய் பார்த்தாலே இங்க ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய கோபம் வரும். டக்கு டக்குன்னு கோபம் வரும், டெம்ப் ஆகும். அப்போ அவசரப்பட்டு கோபப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிடக்கூடாது.
ஒரு தடவை ஏதாவது ஒன்று செய்யணும்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணுங்கிறத மீனராசி என்பர்கள் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சுக்கிரனால் கெடுபலன்கள் உண்டா அப்படின்னா இந்த காலகட்டம் நிச்சயமாக இல்லை. சுக்கிரனால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுக்கிரனுடைய தன்மையில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மீனத்துக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் என்ட்ரி ஆகணுங்கிற ஆர்வம் இருக்கும். இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய இசை சம்பந்தப்பட்ட மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 21/8/2025 23/8/2025 வரை பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அந்த குரு அப்படிங்கிறது உங்கள் ராசி அதிபதி, 10ஆம் அதிபதி. அந்த நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது மாறுதல்கள், வேலை, தொழில், வியாபாரம் ஒரு மாற்றம், வியாபாரத்தை பெருக்குவது, வியாபாரத்துக்கான அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது, அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுக்கிறது, தன்னுடைய நலத்தை அதிகப்படுத்துவதற்காக தன்னுடைய கௌரவத்தை அதிகப்படுத்துவது, ஒரு பட்டம், பதவி, புகழ் கிடைப்பது, ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். 24/8/2025 3/9/2025 வரை சனி பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அந்த சனி என்பது உங்களுக்கு விரையாதிபதி, அதே சமயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய மிக்சிங்கான பலன் இருக்கும். அப்போ என்னன்னா அந்த காலகட்டத்தில் வேலை விட்டுறக்கூடாது. ஏன்னா சனிங்கிறது தொழில்காரகன், பொதுவான தொழில்காரகன். அப்போ விரயத்தை நீங்கள் ஏற்படுத்திடக்கூடாது, கோபப்படக்கூடாது. ஏன்னா சனி செவ்வாய் நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்கு. இப்போ பணம் உண்டு, வேலை உண்டு, வேலை விட்டுறக்கூடாது. டென்ஷன் படுத்துவாங்க, நீங்கள் அதை கண்டுக்க கூடாது. ஸோ இந்த காலகட்டம் டென்ஷன் அடையக்கூடாது. தன்னுடைய கடமைகள் எதுவோ அதை செய்யணும். மாதம் வேலைக்கு போகிறீங்களா, மாசமான சம்பளம் வருதா, ரைட் அப்படிங்கிற மனநிலை இருக்கணும். திருப்தி இருக்காது, ஒரே வார்த்தை திருப்தி இருக்காது. அப்போது வேலையை விட்டுறக்கூடாது. லாபம் கிடைக்குமா? உங்களுடைய முயற்சியால் லாபம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் புதனோட தான் சேர்ந்திருக்கார். புத்திசாலித்தனத்தால் உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம். உங்க அறிவு புத்தியை வைத்து செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதனுடைய நட்சத்திர சாரத்தில், அதாவது 4/9/2025 14/9/2025 வரை ஆயிலிய நட்சத்திரம். ஆயிலியம்ங்கிறது யாரு அப்படின்னா புதன். ஸோ அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுகத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டம். அப்போ சுகம்னா என்ன? நாலாம் அதிபதி புதன்னா நாலாம் அதிபதி தனக்கு 2ல் உட்கார்ந்துருக்கார், சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். 4 சுக்கிரன், நான்காம் அதிபதினா வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தான கிரகம். சுக்கிரனுங்கிறது வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகம். அது ரெண்டும் சேர்ந்து இணைஞ்சு 5லிருந்து 11ஆம் இடத்தை பார்க்குது. உங்க ஆசைகளை நிறைவேற்றும். அப்போ வீடு வாங்குவதற்கு உண்டான கடனை வாங்கிக்கலாம்னா கடன் கிடைக்கும். ஆறாம் அதிபதி வலுத்துதான் இருக்கார், அப்போ கடன் கிடைக்கும், அரசாங்க கடன் கிடைக்கும், அரசாங்க வங்கியில் கடன் கிடைக்கும். அப்போ வீடை வாங்குவது, வீட்டை ஆல்டர் பண்ணுவது, இடத்தை வாங்குவது சிறப்பு. வாகனத்தை வாங்கக்கூடிய எண்ணம் இருக்கா? நிச்சயமா அந்த எண்ணங்கள் பூர்த்தி ஆகும். ஏன்னா 11ஆம் இடத்தை பார்க்குது, உங்க ஆசைகள் நிறைவேறும். 2 வீலர்னா 4 வீலர், 4 வீலர்னா அதுக்கு அடுத்த பரிணாமம். ஸோ இப்படி வாகனம், வண்டி அல்லது அதற்கு உண்டான தொழிலை நடத்தி கொண்டிருப்பவர்கள் அல்லது அந்த வாகனத்துக்கு உண்டான உதிரி பாகங்களை தயாரித்து கொண்டிருப்பவர்கள், இது எல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். ஏன்னா புதனோடு சேர்ந்திருக்கார். அப்போதான் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாடிக்கையாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வரக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். அதே சமயத்தில் தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அக்கௌண்ட், ஆடிட்டிங் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பு கொடுக்கும். ஸோ இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய திருமணம் சார்ந்த புதிய உறவுகள், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. ஸோ இந்த 5ஆம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார். இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, புதிய உறவு உங்களுக்கு கிடைக்கிறது, புதிய வீடு வண்டி வாகனங்கள் அமைப்பது. ஸோ இது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். ஏன்னா சுக்கிரன் ஒரே விஷயம் என்னன்னா, சுக்கிரன் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, ஒரு வழியை கொடுத்து ஒரு மாதிரி ஒரு அழுத்தம் ப்ரெஷரை கொடுத்து கொடுத்து விடுவார் அப்படின்னு அர்த்தம். அதுவும் உங்களுக்கு இப்போ ஜென்ம சனியாக இருக்கிறனால மனம் மட்டும் கன்ஃபியூஷனாக இருக்கும். எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை எடுக்கணும் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், சுக்கிரனுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. எப்போ? ஆவணி மாதம் 31, 16/9/2025 செவ்வாய்க்கிழமை. அப்போது உங்களுக்கு ஒரு வலி வேதனை கொடுக்கக்கூடிய கிரகம் இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் அதை சுக்கிரன் தான் சொல்லணும். அவர் தான் 8ஆம் அதிபதி, அட்டமாதிபதி. அப்போது அந்த வலி வேதனை, துக்கம், துயரம் மற்றும் வழக்குகள், ஹெல்த் சார்ந்த பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள், அதை தீர்க்க முடியல, இந்த மாதிரியான பிரச்சனையோடு இருக்கக்கூடிய மீனத்துக்கு அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய்விளக்கு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நல்லது நடக்கும். அல்லது சுக்கிரனுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய, கஞ்சனூரில் இருக்கக்கூடிய, அங்கே இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது சிறப்பு. அல்லது ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவது, அல்லது ஏதாவது ஒரு சுக்கிரன் ஸ்தலம் சென்று வழிபடும் போது நிச்சயமாக நன்மைகள் கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு கோச்சாரம், உங்களுக்கு நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடையக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.